மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம வகுப்புல பார்க்க போற பாடம் என்னன்னா எண்வகை மெய்ப்பாடுகள். மெய்ப்பாடுகள்னா உங்களுக்கு பெருசா தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா இந்த நம்ம சொல்ல போற விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனா மெய்ப்பாடுகள்ங்கிற வார்த்தை உங்களுக்கு புதுசா இருக்கும். அது என்னங்கிறத நம்ம இப்போ வரக்கூடிய அடுத்தடுத்த ஸ்லைடில் நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம என்னென்ன பார்க்க போறோம்னா, இந்த பாடத்துக்குள்ளார என்னென்ன பார்க்க போறோம்னா, மெய்ப்பாடு என்றால் என்ன அப்படின்னா, மெய்ப்பாடு அப்படிங்கிறதுனா என்ன, அதனுடைய வகைகள் என்ன, அதனுடைய உட்பிரிவுகள் என்ன, அதனுடைய விளக்கங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த ஸ்லைடில் பார்க்க போறோம். பொதுவாக உணர்வுகள், மெய்ப்பாடுங்கிறது ஒரு வகையான உணர்வுகள் தான். அது நம்ம அந்த எது மாதிரியான உணர்வுகள் அப்படிங்கிறத நம்ம பின்னாடி வகுப்புல பார்ப்போம். இன்னைக்கு வந்து உணர்வுகள் அப்படிங்கிறது வந்து ஆரம்பிப்போம். நம்ம முதல்ல உணர்வுகள் அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். இந்த பசி, தாகம், செக்ஸுவல் ஃபீலிங்ஸ், பால் உணர்வு, தூங்குறது, விழிக்கிறது, இதில் ஆனால் எல்லாமே எல்லா உயிர்களுக்கும் பொதுவான உணர்வுகள். அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எல்லா உணர்வுகளுக்குமே, எல்லா உயிர்களுக்குமே அது வந்து பொதுவான உணர்வுகள். இதை பெரும்பாலும் என்ன சொன்னால் அகத்தில் எழும் உணர்வுகள். இது வந்து எக்ஸ்டர்னல் கிடையாது, இன்டர்னல், உள்ளுக்குள்ளாரியே நம்ம தோன்றக்கூடிய உணர்வுகள். இதனால தான் இதை அகத்தில் எழும் உணர்வுகள் அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சுவை, ஒலி, ஊறு, ஓசை, நாற்றம், இந்த வார்த்தைகள்லாம் கொஞ்சம் உங்களுக்கு இதாக இருக்கும். ஆனால் சுவைங்கிறது உங்களுக்கு தெரியும், சுவை, ஒலிங்கிறது வெளிச்சம், ஊருங்கிறது தொடுதல் மூலமாக வரக்கூடிய அந்த உணர்வு, ஓசை சத்தம், நாற்றம்ங்கிறது இந்த வாசம் சொல்றோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளுக்குள்ளார தோன்றாது, வெளியில் இருந்து நீங்கள் உணரக்கூடியது. அதனால தான் இது வந்து புறத்தாக்க உணர்வுகள், புறத்தில் இருந்து தாக்குவதன் மூலமாக வரக்கூடிய உணர்வுகள். இந்த உணர்வுகள் மாதிரி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போற அந்த மெய்ப்பாடுகள்ங்கிற உணர்வுகள். அதை நம்ம அடுத்த ஸ்லைட்ல பார்ப்போம். மெய்ப்பாடுனா என்ன, இந்த உணர்வுகளோட தொடர்ச்சி தான் மெய்ப்பாடு அப்படிங்கிறது. மெய்யில் படுவது மெய்ப்பாடு, அதாவது வெளிப்படுவதுன்னு வச்சுக்கலாம். மெய்யில் படுவது, மெய்யினா உடம்பு, படுவதுன்னா வெளிப்படுவது மெய்ப்பாடு. உடம்பு வழியாக, உடல் வழியாக, மெய் வழியாக வெளிப்படுவது தான் மெய்ப்பாடு. அதான் உள்ளத்து, அது கீழே ஒரு விளக்கமே கொடுத்துருக்காங்க பாருங்க. உள்ளத்து உணர்ச்சிகள் உடலில் வெளிப்படுவது மெய்ப்பாடாகும் அப்படின்னு சொல்றாங்க.
அடுத்து இதை பற்றியான அறிஞர்கள் வந்து நிறைய கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக நம்ம ட்ரெடிஷ்னல் கிராமர் மரபு இலக்கணங்களுக்கு உரை எழுதின உரையாசிரியர்கள் தான் நிறைய பேர் இது சொல்லியிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா தெரியும். மெய்யின் கண் தோன்றலின் மெய்ப்பாடு ஆயிற்று அப்படின்னு சொல்லி இளம்பூரணார், தொல்காப்பியத்துக்கு உரை எழுதின இளம்பூரணார் வந்து இப்படி சொன்னார். உடல்ல தோன்றது, முன்னாடி பார்த்த விளக்கம் ஏதாவது, உடலின் கண் தோன்றுதலின் மெய்ப்பாடு ஆயிற்று அப்படிங்கிறாரு. உலகத்தார் உள்ள நிகழ்ச்சி ஆண்டு நிகழ்ந்தவாறே புறத்தார்க்கு புலப்படுவதோர் ஆற்றலால் வெளிப்படுத்தல். இதுக்கு பேராசிரியர், இதுவும் வந்து தொல்காப்பியத்துக்கு உரை எழுதின பேராசிரியர் வந்து இந்த மாதிரி சொல்றாரு. உலகத்தார்னா மக்களுக்கு உள்ள மக்கள் உலகத்தார் உள்ள நிகழ்ச்சி ஆண்டு நிகழ்ந்தவாறே, அங்கு நிகழ்ந்தவாறே, உள்ளத்தில் நிகழ்ந்தவாறே புறத்தாருக்கு வெளிப்படுமாறு அதை நிகழ்த்தி காட்டுவது. அடுத்து பார்த்தீங்கன்னா நச்சினார்க்கினியர் என்ன சொல்றாருன்னா, உள்ள நிகழ்ச்சி நிகழ்ந்தவாறே உய்த்துணர வேண்டிய தேவை இல்லாமல் கண்ணீர் அரும்பல், மெய்மயிர் சிலிர்த்தல் ஆகிய புறசலனங்கள் மூலமாக வெளிப்படுவது அப்படின்னு சொல்றாங்க. அப்படிதான், அதுதான். அதாவது இது வந்து மற்றவங்க வந்து உய்த்துணர முடியாது. அதுக்காக என்ன பண்றாங்கன்னா கண்ணீர் அரும்புறது, மெய் சிலிர்க்க வைக்கிறது, இது இதன் மூலமாக வெளிப்படுத்துவது. இது வந்து நச்சினார்க்கினியர் சொல்ற கூற்று. அடுத்து சா. சோமசுந்தர பாரதியார் என்ன சொல்றாருன்னா, அக உணர்வுகளை ஆழ்ந்து ஆராயாமலேயே யாரும் இனிதறிய புலப்படுத்தும் இயற்புற உடற்குறி மெய்ப்பாடு. இயல்புற உடற்குறி மெய்ப்பாடு, உடல் இருக்கிற அந்த குறிகள்லாம் அந்த ஐம்புலன்கள் இருக்குல்ல, அதன் வழியாக வெளிப்படுவது அப்படிங்கிறாரு. அக உணர்வுகள் எது எது எந்தெந்த உணர்வுகள்னு சொல்லிட்டு எந்த ஒரு ஆராய்ச்சி அது மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்காம, ஆராய்ந்து பார்க்காமல் இனிதறிய மற்றவர்கள் அறிய புலப்படுத்தும் இயல்பான உடலில் தோன்றும் ஒரு வகையான வெளிப்பாடு அப்படிங்கிறார். அடுத்து அவர் மு. கருணாநிதி அவர் வந்து தொல்காப்பிய பூங்கா அப்படிங்கிற நூலில் என்ன சொல்றாருன்னா, ஒருவரின் உள்ளுணர்வுகளை மற்றவர்கள் கண்டும் கேட்டும் அறிந்திட வெளியில் காணும் உடற்குறிகள் வாயிலாக புலப்படுத்தப்படுவோயே மெய்ப்பாடு. அவர் மேல சொன்ன சோமசுந்தர பாரதியார் சொன்ன அதே விஷயங்களை இவர் இவரோட மொழியில சொல்றாங்க. அடுத்து இவர் முனைவர் தமிழண்ணல் அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த வார்த்தைகளையே பிரிச்சு அதுக்கான பொருள் சொல்ற மாதிரி சொல்றாரு. மெய் என்பது பொருட்பிழம்பு, பாடு என்பது தோன்றுவது. நம்ம முன்னாடியே சொன்னோம், மெய்யில் படுவது அப்படிங்கிற மாதிரி ஒரு முன்னாடி ஒரு விளக்கம் சொல்லியிருந்தோம். அது மாதிரியே அந்த பாடுங்கிறதுக்கு தோன்றுதல் அப்படிங்கிற மாதிரியான பொருள் சொல்றாரு. மெய்ங்கிறது அது பொருளோட சாரம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. கவிதை தன் மெய்யாகிய பொருட்பிழம்பை தோற்றுவிக்கிறது. நம்ம இந்த மெய்ப்பாடு வந்து முழுக்க முழுக்க கவிதையியலுக்காகவும் நாடகவியலுக்காகவும் தான். ஏன்னா இந்த மெய்ப்பாடுகள் நீங்க வெளியில எக்ஸிபிட், அதாவது வெளியில நீங்க வெளிக்காட்டுவது என்பது கவிதைகளுக்காகவும் நாடகவியலுக்காகவும் தான். அந்த பொருளை இதனோட பொருத்தி பார்க்கணும். அதனாலதான் இந்த கவிதைங்கிற வார்த்தையை அவர் போடுறாரு முனைவர் கமலண்ணன். அடுத்து இன்னொருவருடைய விளக்கம் பார்க்கலாம். அதே தொல்காப்பியத்துக்கு உரை எழுதின புலவர் வெள்ளைவாரணர். அவர் என்ன சொல்றாருன்னா, உலகத்தாரது உள்ள நிகழ்ச்சி அவரது உடம்பிலே தோன்றும் கண்ணீர் அரும்பல், மெய்மயிர் சிலிர்த்தல், வியர்த்தல், நடுக்கம் முதலிய புறக்குறிகளால் காண்போருக்கு புலப்படும் தன்மை என்கிறார் புலவர் வெள்ளைவாணர். நான் முன்னாடி ரெண்டாவது சொன்னோம்ல, அது நச்சினார்க்கினியர், அதனை ஒட்டியே சொல்றாரு. உள்ளத்து உணர்ச்சிகளால் செயல்களில் தோன்றும் வெளிப்பாடு மெய்ப்பாடு அப்படிங்கிறாரு. இந்த சுவாமிநாதத்துக்கு உரை எழுதின அவர். திண்ணிதின் உணர்வும் உணர்வுடை மாந்தர் கண்ணினும் செவியினும், அது கண்ணினும் செவியினும் அதை மறைச்சிருக்குது. உணர்வுகளை உளப்பட உணர்த்தலே மெய்ப்பாடு. வீரசோழியத்துக்கு உரை எழுதின ஒரு இந்த மாதிரியான ஒரு சொல்லுவாங்க. திண்ணிதின்னா உணர்வாக சொல்லுவாங்க. நல்ல ஒரு திண்மையான உணர்வும் உணர்வுடைய மாந்தர் கண்ணினும் செவியினும் அது உடலினும் நினைக்கிறேன் வேற உணர்வுடைய உளப்பட உணர்த்தலே மெய்ப்பாடாகும் அப்படின்னு சொல்றாரு வீரசோழிய உரைக்காரர். இதெல்லாமே அறிஞர்களுடைய கருத்துக்கள். மெய்ப்பாடு அப்படின்னா என்னன்னு சொல்லி அறிஞர்கள் கூறும் கருத்துக்கள். வகைப்பாடுல பிரிச்சிருக்கிறாங்க. இப்ப நம்ம அந்த தொல்காப்பிய நெறிங்கிறது தமிழ் நெறி. தமிழ்ல அந்த மெய்ப்பாடை எத்தனை வகைப்படுத்திக்கிறாங்க, அது என்ன அப்படிங்கிறத பத்தி ஒரு இதுல பார்ப்போம். அடுத்து வடமொழியில இதையும் வகைப்படுத்திக்கிறாங்க, அது என்ன, அது அதனுடைய மரபு என்னன்னு பார்ப்போம். அடுத்து மேலை நாட்டாரும் வகைப்படுத்தியிருக்காங்க, அந்த எப்படி வகைப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றியும் நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து முதல்ல நம்ம வந்து தமிழ் மரபு சொன்னோம், தொல்காப்பிய மரபு. அதை வந்து நம்ம அதுதான் நமக்கு முழு வகுப்புங்கிறதுனால நம்ம அதை பின்னாடி பார்ப்போம். அதை கொஞ்சம் விரிவாக பார்க்க வேண்டியதுனால நம்ம அதை கடைசியாக பார்ப்போம். இப்போ வந்து நமக்கு இந்த வடமொழி மரபு முதல்ல பார்த்துட்டு, அடுத்து மேலை நாட்டு மரபு பார்த்துட்டு, அடுத்து நம்ம இறுதியாக நம்ம தொல்காப்பிய மரபு, அதாவது தமிழ் மரபு பார்க்கலாம். வடமொழி மரபு வந்து சுவைகள், இதை வந்து நம்ம சுவை இன்னொரு இதாக சொல்ல மறந்துட்டேன். இதை வந்து மெய்ப்பாடுன்னு சொல்றாங்க, சுவைன்னு சொல்லலாம், சுவைன்னு சொல்லுவாங்க, எண் வகை சுவைகள்னு சொல்லுவாங்க, எண் வகை மெய்ப்பாடுகள்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் சாரி வடமொழியில வந்து சுவை வந்து ரசம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ரசங்கள், அந்த ரசம் அப்படிங்கிறத தமிழ்ல வந்து நம்ம சுவைன்னு சொல்றோம், மெய்ப்பாடுன்னு சொல்றோம்.
ஆங்கில வடமொழி மரபுல வந்து அதை ரசம்னு சொல்றாங்க. அது வந்து 9 வகையான, அவங்க வந்து 9ஆ கேட்டகரைஸ் பண்றாங்க, வகைப்படுத்துறாங்க. அதனாலேயே அதுக்கு பேரு நவரசம் அப்படிங்கிற இந்த வார்த்தையை நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். நவரசம், அதான் நவம்னா 9, அந்த 9 ரசங்கள் அப்படிங்கிறது மாதிரி சொல்றாங்க. அவங்க அதனுடைய அவங்க எப்படி சொல்றாங்கன்னா அந்த உச்சரிப்போடையே நம்ம பார்ப்போம். வீரம் அப்படின்னு தான் சொல்றாங்க. வீரம் தமிழ்லேயே வீரம்னு சொல்றாங்க. சிருங்காரா அப்படின்னு சொல்றாங்க. அந்த காம உணர்வு, அது மாதிரியான விஷயங்கள். அற்புதம், அதிசயமான ஒரு உணர்வுகளை அற்புதம்னு சொல்றாங்க. ரௌத்ரா கோபம் சொல்றாங்க. பயங்கரா பயம். விபத்சம் அப்படின்னா அந்த வெறுப்பு அப்படிங்கிற மாதிரி ஒன்று. ஹாசா நம்ம ஹாஸ்யம் அப்படிங்கிற மாதிரி என்ன சொல்லுவாங்க, நகைச்சுவை அல்லது நகைச்சுவை, அது வந்து ரெண்டு ரிப்பீட் ஆயிருக்கு. அடுத்து கருணா, கருணானா ஒரு பரிதாபம் அல்லது இரக்கம், அந்த மாதிரியான உணர்வு. அடுத்து சாந்தம், அமைதி. இந்த இதை நீங்க இந்த 9வது சுவையை நீங்க குறிச்சு வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம இந்த பாடத்தோட முக்கியமான பாடத்தோட தலைப்பே வந்து எண்வகை மெய்ப்பாடுகள் தான். இந்த சாந்தம்ங்கிற உணர்வு தான் தமிழ்ல கிடையாது. அந்த நம்ம மற்ற 8 உணர்வுகளும் நமக்கு இருக்குது. அப்புறமேட்டு இன்னொரு இதுலயே இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, விருத்தானகம், அதாவது அவமானம். தமிழ்ல வந்து அதுக்கு ஈக்குவலண்டா இன்னும் உணர்வு இருக்குது, அதை நம்ம சொல்லலாம். இது வந்து மற்ற வட இந்திய மரபுகள்ல இல்லை. குறிப்பா இது வந்து ஒரு சமண மரபுல இந்த வார்த்தை இருக்குது. இந்த ஒரு சுவை வந்து குறிப்பிடுறாங்க. இது ஒரு முக்கியமான விஷயம். இதை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டா நல்லது. விருத்தானகம், அதாவது ஒரு அவமானத்தை குறிக்கக்கூடிய மேலை நாட்டார். மேலை நாட்டார் வந்து நிறைய வகையான இதை பண்ணிருக்காங்க. மேலை நாட்டார் வந்து நிறைய அறிஞர்கள் நிறைய கிளாசிஃபை பண்ணிருக்காங்க. இந்த கிளாசிக், அர்னால்டு போன்ற பல அறிஞர்கள் வந்து நிறைய விதமான உணர்வுகள்லாம் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இந்த படம் தெரியும். இப்போ நட்சத்திரம் மாதிரியான ஒரு பூ மாதிரியான இந்த படம் பார்த்தீங்கன்னா நிறைய உணர்வுகளை உங்களால் படிக்க முடியுதா என்னன்னு தெரியல. ஜாய், ட்ரஸ்ட், இது மாதிரி நிறைய ஃபியர், இந்த கிரீஃப், இது மாதிரி சேட்னஸ், இது மாதிரி நிறைய உணர்வுகள்லாம் அதுக்கு ஒவ்வொருத்தரும் நிறைய ஒவ்வொரு அறிஞர்களும் ஒவ்வொருனா வகைப்படுத்திக்கிறாங்க. இதை வந்து எப்படின்னா மூணுல இருந்து 3 அடுக்கா அவங்க வச்சிருக்காங்க. எப்படின்னா ஒரு முதன்மையான உணர்வுகள், அதனால் உந்தப்படும் இரண்டாம் நிலை உணர்வுகள், அதன் அடிப்படையிலான தோன்றும் மூன்றாம் நிலை உணர்வுகள் அப்படிங்கிற மாதிரி. இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 அடுக்குல இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ என்ன பண்றாங்கன்னா, இது நிறைய உணர்வுகள் இருக்கு, இது எல்லாத்துக்கும் பேசிக்கான உணர்வுகள் வந்து 6 6 உணர்வுகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அறிஞர்கள் எல்லாத்தையும் அதை கேட்டகரைஸ் பண்ணி 6 உணர்வுகள் பண்ணிட்டாங்க. அது வந்து என்னன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், லவ் அன்பு, ஜாய் மகிழ்ச்சி, சர்ப்ரைஸ் ஒரு மறுக்கை, அதாவது இந்த அற்புதம்ங்கிற மாதிரியான ஒரு இது, ஆங்கர் வெகுளி, சேட்னஸ் துக்கம், ஃபியர் பயம். இந்த 6 உணர்வுகளை தான் அடிப்படையான உணர்வுகள் அப்படிங்கிற மாதிரி கேட்டகரைஸ் பண்றாங்க. இதுல வந்து இன்னும் நமக்கு இதை பற்றியெல்லாம் நமக்கு நிறைய தேவையில்லை. இந்த அடிப்படையான விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுட்டா போதும். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா 2 நெறி பார்த்துருக்கோம். ஒன்று வடமொழி நெறி, வடமொழியில 9 வகையான சுவை சொல்றாங்க, அது நவரசம். இப்போ மேலை நாடுகளில் நிறைய சுவைகள் சொல்றாங்க, நிறைய உணர்வுகள் மெய்ப்பாடுகள் சொல்றாங்க. அதை வந்து கேட்டகரைஸ் பண்ணி 6ஆ நம்ம சொல்லலாம். அந்த 6 தான் இது. இது வந்து அடிப்படையான உணர்வுகள் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து நம்ம தொல்காப்பியம். இப்போதான் நம்ம பாடத்துக்கு உண்டான இதுக்குள்ளார வரும். தொல்காப்பியம் பற்றி உங்களுக்கு தெரியும். தொல்காப்பியம் தமிழில் கிடைக்கிற மிக முக்கியமான முதன்மையான இலக்கண நூல். அதை பற்றியான இதெல்லாம் நமக்கு உங்களுக்கு அடிப்படையான விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து தொல்காப்பியத்தில் பொருள் அதிகாரத்துல மெய்ப்பாட்டியல் அப்படின்னு ஒரு பகுதி இருக்கு. அந்த மெய்ப்பாட்டியல்ல தான் இந்த மெய்ப்பாடு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வருது. அதில் வந்து உங்களுக்கு வந்து இந்த மெய்ப்பாடுகளை வந்து ரெண்டா கேட்டகரைஸ் பண்றாங்க. எப்படின்னா புறத்திணை மெய்ப்பாடுகள், அகத்திணை மெய்ப்பாடுகள் அப்படின்னு. இந்த வார்த்தைகள் வந்து நான் கொடுத்ததா இருக்கலாம், ஆனா அது அப்படிதான். அது அந்த வார்த்தைகள் வந்து நான் கொடுத்தது, ஆனா பொருள் அப்படிதான். நீங்க அந்த பொருள் புரிஞ்சுக்கிட்டா போதும், வார்த்தைகள் அது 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 நான் எழுதுனது. இப்போ புறத்திணை மெய்ப்பாடுகள் தான் 8. அந்த 8 தான் நம்ம பின்னாடி பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி அதை நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம அந்த அகத்திணை மெய்ப்பாடுகள்லாம் என்னங்கிறத பொதுவான ஒரு அடிப்படையான விஷயங்களா நம்ம புரிஞ்சுக்குவோம். இந்த அகத்திணை மெய்ப்பாடுகள் வந்து ஒரு இது வந்து உங்களுக்கு தெரியும். அகம் புறம்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். புறம்ங்கிறது எல்லாத்துக்கும் தெரிகிற மாதிரி வெளிப்படையான அந்த போர் வீரம் சார்ந்த விஷயங்கள் தான் புறம். அகம்ங்கிறது மற்றவங்களுக்கு தெரியாத மாதிரி காதலன் காதலிக்குள்ளார நடக்கக்கூடிய விஷயங்கள். அதை அப்படியே நீங்க பொருத்தி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். இந்த அவத்தை, அழிவில் கூட்டம், ஒப்பு, ஒப்பின்மை என்பன காதலரிடையே காணப்படும் மெய்ப்பாடுகள். இந்த காதலர்களுடைய மெய்ப்பாடுகள் தான் அகத்திணை மெய்ப்பாடுகள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த 4 வந்து அகத்திணை மெய்ப்பாடுகள் என்னன்னா அவத்தை, அழிவில் கூட்டம், ஒப்பு, ஒப்பின்மை. இப்போ அந்த அவத்தைங்கிறது வந்து ஒரு சமஸ்கிருத வார்த்தை. இது உரையாசிரியர்கள் தான் குறிப்பிடுறாங்க. ஆனால் நம்ம தொல்காப்பியர் வந்து என்ன சொல்றாங்கன்னா இதை வினய நிமித்தம் அப்படின்னு குறிப்பிடுது. இது வந்து இந்த அவத்தை வந்து தலைவனை தலைவி முதன் முதலாக பார்க்கும்போது தலைவியிடத்து தோன்ற அந்த உணர்ச்சிகளுக்கு பேர் தான் இந்த அவத்தை அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ஒரு ஆறாக சொல்றாங்க. அந்த தலைவன் முதல்ல பார்க்கும்போது இந்த முகம் புரிதல், பொறிநுதல், புகுமுகம் புரிதல், பொறிநுதல் வைத்தல், நெற்றி வியர்க்கிறது, இது மாதிரியான உணர்வுகள்லாம் தலைவிக்கு தோன்றும். இதெல்லாம் வந்து தலைவியின் இடத்து தோன்றுகிற மெய்ப்பாடுகள், தலைவனை முதன் முதலாக சந்திக்கும் போது ஏற்படுகிற மெய்ப்பாடுகள், இதை வந்து சொல்றாங்க. அடுத்து வந்து அழிவில் கூட்டம். இங்கும்போது இது வந்து திருமணத்திற்கு முன்பு தோன்றுகிற ஒரு வகையான மெய்ப்பாடுகள், அப்புறம் திருமணத்துக்கு பின்பு தோன்றுகிற மெய்ப்பாடுகள், இதெல்லாமே இதுக்குள்ளார வருது. அடுத்து ஒப்புங்கிறது வந்து அதாவது திருமணம் பேசப்படும் போது அல்லது திருமணத்திற்கான விஷயங்கள் நடக்கும்போது ஆண் அந்த தலைவன் தலைவிக்கு என்னென்ன குணங்கள் ஒத்திருக்க வேண்டும், என்னென்ன மெய்ப்பாடுகள் ஒத்திருக்க வேண்டும் அவர்களுக்குள்ள, அந்த மாதிரியான விஷயங்கள். அடுத்து ஒப்பின்மைங்கிறது திருமணத்திற்கு பிறகு ரெண்டு பேருக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத பத்தி. அதுல பாத்தீங்கன்னா இந்த கொடுமை, வியப்பு, புறமொழி போன்றன, அதாவது சந்தேகப்படுறது, நான் தான் பெரியவன் அப்படின்னு பெருமிதம் பேசுறது, அப்புறம் பிறமொழி பேசுறது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சேர்ந்ததுதான் இந்த ஒப்பின்மை அப்படிங்கிறது. இந்த இதுதான் வந்து அகத்திணை உணர்வுகள் அப்படின்னு, அகத்திணை மெய்ப்பாடுகள் அப்படின்னு சொல்றாங்க, தொல்காப்பியம் சொல்லுது. இப்பதான் நமக்கு நம்ம பாடத்தை எடுத்துக்கொண்டாங்கன்னா எண்வகை மெய்ப்பாடு. இதை தான் முன்னாடி சொன்ன மாதிரி இது வந்து ஒரு புற மெய்ப்பாடு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது வந்து நம்ம ஒரு நூற்பாவில வந்து ஆரம்பிப்போம். இப்படிதான் நூற்பா ஆரம்பிக்குது. நகையே அழுகை இளிவரல் மற்கை அச்சம் பெருமிதம் வெகுளி உவகை என்னும் அப்பால் எட்டே மெய்ப்பாடென்ப. இது தொல்காப்பியம் பொருளதிகாரம் மெய்ப்பாட்டியல் மூணாவது நூற்பா. இது வந்து உங்களுக்கு அந்த ஒவ்வொரு வார்த்தைக்கான விளக்கம். நகை, அழுகை, இளிவரல், மற்கை, அச்சம், பெருமிதம், வெகுளி, உவகை. இந்த நகைனா உங்களுக்கு தெரியும் சிரிப்பு, அழுகைனா அழுதல், இளிவரல்னா வருத்தம், மற்கைனா ஆச்சரியம், அச்சம்னா பயம், பெருமிதம்னா பெருமை, வெகுளினா கோபம், உவகைனா இந்த புலன் இன்பம். இது நம்ம சமஸ்கிருதத்துல வந்து இந்த வீரம் அப்படிங்கிற அந்த இது வந்து நமக்கு இல்லை. அதே வேளையில இந்த மரபுல அமைதிங்கிறது நமக்கு கிடையாது. அதே வேளையில இந்த சமண மரபுல இருக்கிற அந்த அவமானம் அப்படிங்கிறது தான் இந்த இளிவரல் அதோட நம்ம பொருத்தி பார்த்துக்கலாம். இந்த இதோட மற்றபடி எல்லா அதுக்கு இதுக்கு நிறையா பெரும்பான்மையான மெய்ப்பாடுகள் ஒரே தான். ஏன்னா இப்போ இந்திய மரபுங்கிற போது இந்திய மரபுக்குள்ளார தானே நம்ம தமிழ் மரபும் கொஞ்சம் அப்படியே கலந்து வருது. அதனால அது பெரும்பாலான பொருத்தங்கள் இருக்கதான் செய்யுது. இப்போ ஒவ்வொன்றுக்கும் பார்ப்போம். நகைனா என்ன அப்படின்னு சொல்லுவோம். நகை இப்போ இந்த இந்த இது இந்த ஒவ்வொரு இப்போ நம்ம சொன்னோம்ல இந்த எட்டு உணர்வுகளும் இந்த எட்டு மெய்ப்பாடுகளும் நான்கு நான்காக பகுக்கப்படும். நான்கு நான்கு இடங்கள்ல தோன்றும் அப்படிங்கிறது. அதாவது மெய்ப்பாடு தோன்றும் களங்கள், மெய்ப்பாடு தோன்றும் இடங்கள் அப்படிங்கிறத நம்ம சொல்லுவாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது எந்தெந்த இடங்கள்ல தோன்றும் நகை, இப்போ சிரிப்பு அப்படிங்கிறது எந்தெந்த இடங்கள்ல தோன்றும் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து எள்ளல், இளமை, பேதமை, மடன் என்று உள்ளப்பட்ட நகை நான்கே என்ப.
தொல்காப்பியம் பொருளதிகார மெய்ப்பாட்டியல் நான்காவது நூற்பா இது. எல்லெல்லாம் பிறரை ஏளனம் செய்தல். அந்த இடங்கள் பிறரை ஏளனம் செய்யும் போது நகை வரும். இளமை குழந்தையின் செயலை கண்டு வரும்போது ஒரு வகையான நகை தோன்றும். பேதமை அறியாமல் செய்யும் செயலின் மூலமாக உங்களுக்கு நகை சிரிப்பு வரும். மடமை ஒரு மடத்தனமான செயலை காணும் போது உங்களுக்கு நகை தோன்றும். இந்த இது விஷயங்கள் எல்லாமே நகைக்கான களங்கள், நகை தோன்றும் இடங்கள் அப்படிங்கிற நகைனா சிரிப்பு தோன்றும் இடங்கள். அடுத்து அழுகை இங்க வரும் அப்படிங்கிற இழிவே இழவே அசைவே வறுமை என விழிவில் கொள்கை அழுகை நான்கே அப்படிங்கிறது. அழுகை தோன்றுவதற்கான நான்கு இடங்கள் இழிவு, இழவு, அசைவு, வறுமை. இது ஒவ்வொன்றுக்கும் விளக்கம் பார்த்தீங்கன்னா, பிறர் தம்மை இழிவுபடுத்தும் போது உங்களுக்கு அழுகை வரும். இழவு தம் உறவினர்கள் போன்ற நெருங்கிய நெருங்கிய நண்பர்கள் போன்றவர்கள் இறந்த போது உங்களுக்கு அந்த அழுகை வரும். அசைவு ஒரு இயலாமையின் போது, உடல் இயலாமையின் போது உங்களுக்கு அசைவு, உடல் இயலாமையின் போது உங்களுக்கு அழுகை வரும். வறுமையின் போது, பொருள் இல்லாமல் துன்புறும் போது உங்களுக்கு அழுகை தோன்றும். அடுத்து இளிவரல். இளிவரல்னா இது ஒரு வகையான அந்த வருத்தம், அந்த ஒரு அவமானம், வருத்தம், அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் இந்த இளிவரல். மூப்பின் போது, அது முதல்ல நூற்பா படிச்சுக்கோங்க. மூப்பே பிணியே வருத்தம் மென்மையோடு யாப்புற வந்த இளிவரல் நான்கே. மூப்புன்னா வயது முதிர்வின் போது உங்களுக்கு அந்த அந்த வருத்தம், அந்த மாதிரியான உணர்வுகள் தோன்றும். நோயுற்ற போது, பிணியின் போது உங்களுக்கு தோன்றும். பிறர் செய்யும் துன்பத்தை வருத்தம் என்பது வருத்தத்தோட ஒரு எக்ஸ்டென்ஷன் தான் அந்த இழிவரல்ங்கிறது வருத்தம். பிறர் செய்யும் துன்பத்தை காணும் போது உங்களுக்கு அந்த ஒரு வகையான அந்த அவமானம், வருத்தம் தோன்றும். விரும்பியதை செய்ய முடியாத போது உங்களுக்கு அந்த வகையான உணர்வு தோன்றும். அந்த இழிவரல்ங்கிற உணர்வு தோன்றும். இழிவரல்ங்கிறது ஒரு வகையான வருத்தம் தான் இது. அடுத்து மறுக்கை. மறுக்கைனா ஆச்சரியமான விஷயங்கள், அது எந்தெந்த இடங்கள்ல தோன்றும் அப்படின்னு போட்டுருக்காங்க. பொதுமை பெருமை சிறுமை ஆக்கமொடு மதிமை சாலா மருட்கை நான்கே. பொதுமை காணாததை காணும் போது, பெருமை மிக பெரியதை காணும் போது, சிறுமை மிகச் சிறியதை காணும் போது, ஆக்கம் வியத்தகு செயலின் போது, ஒரு பெரிய ஒரு செயலை செய்த போது ஆக்கம். அப்போ ஒரு இந்த எந்தெந்த இடங்கள்லாம் ஆச்சரியமான ஒரு விஷயங்கள் தோன்றும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
அடுத்து அச்சம். அணங்கே விலங்கே கள்வர் தம் இறை என பிணங்கள் சாலா அச்சம் நான்கே. எங்கெங்கெல்லாம் வந்து அச்சம் தோன்றும் அப்படின்னு. இது வந்து தொல்காப்பிய பொருளதிகாரம் மெய்ப்பாட்டியல் 8வது நூற்பா. அணங்குன்னா அது ஒரு வகையான ஒரு இயற்கை அமானுஷ்யங்கள்னு சொல்றோம்ல, அந்த மாதிரியான விஷயங்கள். அதான் அது மாதிரியான வருத்தும் தெய்வங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நம்ம அணங்குன்னு சொல்றோம். விலங்குங்கிறது கொல்லக்கூடிய மிருகங்கள். இதெல்லாம் பார்க்கும்போதெல்லாம் உங்களுக்கு அச்சம் வரும். திருடர்கள் பார்க்கும்போது வரும். இறைனா ஆளும் அரசன், பாருங்க தம் இறைன்னு போட்டிருக்காங்க பாருங்க, அது நூற்பாவிலேயே. தம் இறைன்னு தம்மை ஆளும் அரசன், அவர்களை காணும் போதும் ஒரு வகையான அச்சம் தோன்றும் அப்படிங்கிறத சொல்றாங்க. அடுத்து பெருமிதம். பெருமிதம்னா ஒரு பெருமையா அப்படின்னு நினைக்கிறது, அது எந்தெந்த இடங்கள்ல தோன்றும் அப்படின்னு சொல்றாங்க. கல்வி தருகன் புகழ்மை கொடை என சொல்லப்பட்ட பெருமிதம் நான்கே. இந்த நான்கு இடங்கள்ல தோன்றும் முடிகிறது. என்னன்னா கல்வி, தான் கல்வி கற்ற அந்த அந்த நலனை, தன்னுடைய கல்வி நலனை நினைக்கும் போது, தருகன் தன் தகுதியின் மீதான ஒரு வகையான வீரம் வரும்போது, புகழ் தனக்கு வரும் புகழின் போது, தனக்கு ஏற்படும் புகழின் போது ஒரு பெருமித உணர்வு வரும். கொடை கொடுத்தேன் என்ற உணர்வு வரும்போது உங்களுக்கு ஒரு பெருமித உணர்வு தோன்றும். இந்த நான்கு இடங்கள்லையும் உங்களுக்கு வந்து ஒரு பெருமிதமான உணர்வு தோன்றும் அப்படிங்கிறாங்க. அடுத்து வெகுளி. வெகுளினா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கோபம். இங்க எங்கெல்லாம் கோபம் வரும் அப்படின்னு. அதுக்கான நூற்பா பாருங்க. உருபறை குடிகோள் அலைகொலை என்ற வெறுப்பின் வந்த வெகுளி நான்கே அப்படிங்கிறது. இது வந்து மெய்ப்பாட்டியல்ல 10வது நூற்பா. உருபறைனா உறுப்பை வெட்டும் போது, குடிகோள்னா குடும்பத்தாரை பிரித்தல், நம்மளிருந்து நம்ம குடும்பத்தாரை பிரிக்கும் போது நமக்கு ஒரு கோபம் வரும். அலைனா துன்புறுத்தும் போது கோபம் வரும். கொலைனா உயிர்கொலை செய்வதை காணும் போதும் ஒரு உயிர்கொலை அது மாதிரி டைம், அது மாதிரி நேரங்களும் நமக்கு கோபம் வரும். அடுத்து உவகை. உவகைங்கிற அந்த உணர்வு தோன்றும் நான்கு களங்கள் என்னன்னா, செல்வம் புலனே புணர்வு விளையாட்டு என்று அல்லல் நீத்த உவகை நான்கே. இது வந்து மெய்ப்பாட்டியல்ல 11வது நூற்பாக சொல்றாங்க. செல்வம், தான் வைத்திருக்கும் செல்வத்தின் மீது உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி வரும், அலாதியான ஒரு இன்பம் கிடைக்கும் மகிழ்ச்சி. புலன், தனக்குள்ள அறிவு, புலன் இன்பங்களை நினைத்து தனக்குரிய அந்த அறிவை நினைத்து உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி வரலாம். உணர்வு, ஆணும் பெண்ணும் தளித்து ஆண் பெண் இன்பத்தின் போது ஒரு வகையான மகிழ்ச்சி வரும். விளையாட்டு, மற்றவர்களுடனான விளையாட்டின் போது உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். இது நீங்க ஒரு போட்டிக்காக விளையாடும் போது அந்த இந்த இந்த இது கிடைக்காது. மற்றவர்களுடன் நீங்க இயல்பாக விளையாட்டின் போது தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதான் வந்து 8 மெய்ப்பாடுகளும் நான்கு நான்காக பிரிந்து உங்களுக்கு 32 வருது. அதை தான் நம்ம இங்கே போட்டிருக்கிறோம். நகை, நகை தோன்றும் இடங்கள் எள்ளல், இளமை, பேதமை, மடமை. அழுகை தோன்றும் இடங்கள் இழிவு, இழவு, அசைவு, வறுமை. இளிவரல் தோன்றும் இடங்கள் மூப்பு, பிணி, வருத்தம், மென்மை. வாழ்க்கை, ஆச்சரியமான விஷயங்கள் தோன்றும் இடங்கள் புதுமை, பெருமை, சிறுமை, ஆக்கம். அச்சம் தோன்றும் இடங்கள் அணங்கு, விலங்கு, கள்வர், இறை. பெருமிதம் தோன்றும் இடங்கள் கல்வி, தருகன், புகழ், கொடை. வெகுளி தோன்றும் இடங்கள் உருபறை, குடிகோள், அலை, கொலை. உவகை தோன்றும் இடங்கள் செல்வம், புலன், புணர்வு, விளையாட்டு. இது நம்ம இப்படி நம்ம வகைப்படுத்தி பார்க்கலாம். தொகுப்பா இந்த பாடத்தின் மூலமாக நீங்கள் உங்களுக்கு தெரிய வேண்டிய விஷயங்களாக நம்ம தொகுப்பா என்ன சொல்லலாம்னா, உள்ளத்து தோன்றும் உணர்ச்சிகளை உடலில் வெளிக்காட்டுவது மெய்ப்பாடு. மெய்ப்பாடுனா நம்மளுடைய உள்ளத்துல என்ன உணர்ச்சிகள் தோன்றுதோ அதை உடலின் மூலமாக உடல் அசைவுகளின் மூலமாக வெளிக்காட்டுவது தான் மெய்ப்பாடு. இது வந்து எதற்கு அடிப்படைனா, நான் முன்னாடியே சொன்ன கவிதையியலுக்கும் நாடகவியலுக்கும் தான் இந்த அடிப்படை. இந்த உணர்ச்சிகள் தான் உங்களுக்கு நாட்டியம் மாதிரியான கலைகளுக்கு அடிப்படையான விஷயங்கள். பரதநாட்டியம் எல்லா வகையான ஒரு ஆடல் கலைகளுக்கு இது வந்து ரொம்ப முக்கியமான உணர்ச்சிகள். அதான் உடலின் மூலமாக வெளிக்காட்டுவது மெய்ப்பாடு. இதனை அகம்புறம் என பிரிப்பர். எவ்வாறாயினும் எல்லா உணர்ச்சிகளும் அகத்தே தான் தோன்றுகின்றன. எல்லா உணர்ச்சிகளும் உள்ளத்துல தோன்றிதான் தோன்றுகின்றன. மெய்ப்பாட்டை மேலை நாட்டார் வேறு விதமாகவும் இந்திய மரபு வேறு விதமாகவும் வகைப்படுத்தியுள்ளது. நம்ம பார்த்தோம், மேலை நாட்டார் வந்து நிறைய வகைப்படுத்திடுறாங்க. அதை வந்து கேட்டகரைஸ் பண்ணி அதை வந்து அடிப்படையான உணர்ச்சிகளா ஆறா வகைப்படுத்துறாங்க. அதே மாதிரி இந்திய மரபுன்னு சொல்றது தொல்காப்பியம் அல்லாத வட இந்திய மரபு வந்து 9ஆ வகைப்படுத்துது. அமைதிங்கிற உணர்வு ஒரு மெய்ப்பாட்டையும் சேர்த்துருக்காங்க. அதான் நவரசம்னு சொல்றாங்க. வடமொழி மரபு மெய்ப்பாட்டை 9ஆகவும் தமிழ் மரபு 8ஆகவும் வகைப்படுத்தியுள்ளது. அமைதி என்ற மெய்ப்பாடு தமிழ் மரபில் இல்லை. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அது ஏன் வைக்கல அப்படிங்கிறது நம்ம தொல்காப்பியத்துக்குள்ளார ஆழமாக போய் நம்ம ஆராய்ச்சி பண்ண வேண்டிய விஷயம். அது நமக்கு தேவையில்லை. தமிழ் மரபு மெய்ப்பாடு அகம்புறம் என பிரித்திருக்கிறது. மெய்ப்பாட்டை அகம்புறம் என பிரித்திருக்கிறது. அகம் என்பது முழுக்க முழுக்க காதலில் தோன்றுவது. அவை பொதுவெளியில் பலர் அறிய காட்டிக்கொள்வதற்கு அல்ல. மாறாக புறம் மெய்ப்பாடுகள் கவிதை நாடக பயன்பாட்டிற்காக, முன்னாடி சொன்ன மாதிரி அது ஒரு கவிதைகளுக்காகவும் நாடக பயன்பாட்டிற்காகவும் தான். அடுத்து 8 மெய்ப்பாடுகளுள் 4 நான்காக 32 மெய்ப்பாடுகள் பிரிந்துள்ளன. நம்ம முன்னாடி பார்த்தோம் என்னென்ன மெய்ப்பாடுகள் எல்லாம் பிரிந்திருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இதுதான் இந்த பாடத்தின் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இதுதான் இந்த மாதிரியான விஷயங்கள். மெய்ப்பாடுங்கிறது உடலின் வழியாக வெளிக்காட்டுவது. இது வந்து அகம்புறம்னு பிரிக்கிறாங்க. இந்திய மேலை நாட்டு மரபுகள் எப்படி பிரிக்கிறாங்க, இந்திய மரபு எப்படி பிரிக்குது, அதுல இருந்து தமிழ் மரபு எப்படி மாறுபடுது அப்படிங்கிறது. அந்த 8 மெய்ப்பாடுகள் என்னன்னா, அந்த 8 மெய்ப்பாடுகள் எப்படி 32 மாறுது, அதனுடைய விஷயங்கள்லாம் தான் நம்ம இந்த வகுப்புல பார்த்தோம். அதுதான் நம்ம இந்த வகுப்பின் மூலமாக தெரிந்து கொள்ள போகிறோம். இது வரைக்கும் பொறுமையாக வகுப்பை கவனித்த அனைத்து மாணவர்களுக்கும் நன்றி. ஏதாவது உங்களுடைய கேள்விகள், கருத்துக்கள் இருந்தால் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். நன்றி.